அமெரிக்க அதிபராக மீண்டும் பொறுப்பேற்றார் Donald Trump. Elon Musk, Jeff Bezos, Mark Zuckerberg முதல் அம்பானி வரை முதலாளிகள் புடை சூழ நடைபெற்றது பதவியேற்பு. அமெரிக்க வரலாற்றில் ஒரு தேர்தல் தோல்விக்கு பிறகு மீண்டும் அதிபராக வெற்றி பெற்ற இரண்டாவது நபர் ட்ரம்ப். முந்தைய ஜனநாயக கட்சி, குடியரசுக் கட்சிகளின் அணுகுமுறையிலிருந்து, ஏன் முந்தைய ட்ரம்பின் அணுகுமுறையிலிருந்தே மாறுபட்ட விதத்தில் இந்த ஆட்சி இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எப்போதும் அமெரிக்கா உலகுக்கு வழிகாட்டும் வல்லரசு என மார்தட்டிக் கொள்ளும் அதிபர்களிடமிருந்து வேறுபட்டு அமெரிக்காவை வளரும் நாடாகவே பார்க்கிறேன் என கூறியிருக்கிறார் ட்ரம்ப். ட்ரம்பின் தேர்தல் பிரச்சாரத்துக்காக பல மில்லியன் டாலர்கள் செலவு செய்த எலான் மஸ்க் அவரது வருகையை the return of the king என கொண்டாடுகிறார். தீவிர வலதுசாரிகளும் முதலாளிகளும் எதிர்பார்த்த அமெரிக்கா உருவாகவிருக்கிறது. இதன் முதற்படியாக பதவியேற்ற அன்றே பல அதிர்ச்சி தரும் ஆணைகளை பிறப்பித்துள்ளார் ட்ரம்ப். திருநங்கைகள் பாதுகாப்பு சட்டங்களை நீக்கி அமெரிக்க அரசு ஆண், பெண் என்ற இரண்டு பாலினங்களை மட்டுமே ஏற்றுக்கொள்ளும் என அறிவித்துள்ளார். கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ, அதாவது மெக்சிகோ வளைகுடாவை கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா, அதாவது அமெரிக்க வளைகுடா என பெயர் மாற்றியுள்ளார். அதேபோல் அலாஸ்காவின் 2000 அடி டெனலி மலைக்கு மெக்கன்லி மலை என்ற பழைய பெயரையே மீண்டும் சூட்டியுள்ளார். அமெரிக்க அரசியலமைப்பு சட்டத்தின்படி பெற்றோர் எந்த நாட்டவராக இருந்தாலும் குழந்தை அமெரிக்க மண்ணில் பிறந்தால் அதற்கு அமெரிக்க குடியுரிமை வழங்கும் முறையை மாற்றுவதாக உறுதி பூண்டுள்ளார். அடுத்த 90 நாட்களுக்கு அனைத்து அமெரிக்க வெளிநாட்டு உதவி திட்டங்களையும் நீக்கியுள்ளார். அனைத்து திட்டங்களையும் மறுபரிசீலனை செய்து செயல்படுத்த உத்தரவிட்டுள்ளார். காலநிலை மாற்றம் தொடர்பான ஐக்கிய நாடுகளின் கட்டமைப்பின் பாரிஸ் ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா விலகுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது ஐக்கிய நாடுகள் காலநிலை மாற்றத்துக்கு எதிராகவும் உலக வெப்பநிலையை குறைப்பதற்காகவும் உருவாக்கப்பட்ட ஒப்பந்தம். எல்லைப்புறத்தில் அவசர நிலையை பிரகடனப்படுத்தியுள்ளார். மெக்சிகோவிலிருந்து எல்லை வழியாக மக்கள் அமெரிக்காவுக்குள் நுழைவதை தடுக்க எல்லைகளில் இராணுவத்தை பலப்படுத்தியிருக்கிறார். உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்கா விலகுவதாக அறிவித்துள்ளார். அமெரிக்கா உலக சுகாதார மையத்திற்கு பெரிய அளவில் நிதியுதவி செய்த போதும் கோவிட் முதலான பெருந்தொற்று நேரத்தில் உலக சுகாதார அமைப்பு சரியாக செயல்படவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். எரிபொருள் அவசர நிலையை அறிவித்திருக்கிறார். கச்சா எண்ணெய் எடுப்பதை அதிகரிக்க உத்தரவிட்டதோடு பைடனின் மின்சார வாகன ஆணையை திரும்ப பெற்றுள்ளார். அலாஸ்காவில் எண்ணெய் உற்பத்தியை கட்டுப்படுத்த முந்தைய பைடன் அரசாங்கம் விதித்த கட்டுப்பாடுகளை நீக்கியுள்ளார். பிப்ரவரி 1 முதல் கனடா மற்றும் மெக்சிகோவிற்கு 25% இறக்குமதி கட்டண உயர்வு செய்யவும், சீன பொருள்களுக்கான இறக்குமதி கட்டணத்தை அதிகரிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படுமென கூறியுள்ளார். உரிய ஆவணங்கள் இல்லாமல் அமெரிக்காவில் இருப்பவர்களை நாடு கடத்த உத்தரவிட்டுள்ளார். டிக்டாக் செயலியை தடை செய்வதை 75 நாட்கள் தள்ளி வைத்துள்ளார். கடந்த 29ஆம் தேதி அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜிம்மி கார்டர் மறைந்ததால் ட்ரம்ப் பதவியேற்பு நாளில் கொடி அரை கம்பத்தில் பறக்க விடப்பட்டது. இதனால் கோபமான அவர் இனி அனைத்து அதிபர் பதவியேற்பு நாளிலும் கொடி உச்சியில் பறக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்துள்ளார். அமெரிக்காவில் புகலிட கோரிக்கை வைத்துள்ளவர்கள் உத்தரவு வரும் வரை மெக்சிகோவிலேயே இருக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளார். பைடன் ஆட்சி காலத்தில் 1 மில்லியன் வெளிநாட்டவர்கள் சட்டப்பூர்வமாக குடியேற வாய்ப்பு வழங்கிய CBP One செயலியை நீக்க உத்தரவிட்டுள்ளார். இராணுவம் மற்றும் சிறப்பு அரசு துறைகள் தவிர பிற துறைகளில் அரசு வேலைவாய்ப்பை நிறுத்தி வைத்துள்ளார். அரசின் செலவினங்களை குறைத்து செயல்திறனை அதிகரிக்க திறன் துறைக்கு பல்வேறு அதிகாரங்களை வழங்கியுள்ளார். இந்த துறை தொழிலதிபர் எலான் மஸ்கால் வழிநடத்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. 2021 ஜனவரி 6ஆம் தேதி தலைநகரில் நடந்த தாக்குதலில் தொடர்புடைய 1500 பேருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது. பைடன் காலத்தில் அரசியல் எதிரிகளாக கருதப்பட்டவர்களுக்கு எதிரான வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டன. அரசு அதிகாரிகள், ஏஜெண்டுகள் மற்றும் ஊழியர்கள் அமெரிக்க மக்களின் பேச்சு சுதந்திரத்தில் சட்டத்துக்கு புறம்பாக தலையிடுவதை தடை செய்யும் ஆணையில் கையெழுத்திட்டுள்ளார். அரசு வழக்கறிஞர் பைடன் காலத்தில் பேச்சு சுதந்திரத்து எதிரான வன்முறைகளை விசாரிக்க உத்தரவிட்டுள்ளார். போதைப்பொருள் விநியோக குழுக்களை வெளிநாட்டு தீவிரவாத அமைப்புகளாக அறிவித்துள்ளார். அதிரடி காட்டி ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார் ட்ரம்ப்.